Hello everyone, welcome to Usthadian Academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, பகுதி ஈயில் இருக்கக்கூடிய தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ இதில் உ.வே.சாமிநாதர், தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார், சி லக்குவனார், ஸோ இவர்கள் செய்த தமிழ் பணி தொடர்பான செய்திகள். ஸோ இது குறித்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், இது வரைக்கும் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா உ.வே.சா. ஸோ உ.வே.சாவோட முழு பெயர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. உத்தமதானபுரம் வேங்கட சுப்பையர் அப்படின்னும் கொடுத்துருப்பாங்க, அப்படி இல்லைன்னா வேங்கட சுப்பு அப்படின்னும் கொடுத்துருப்பாங்க. ஸோ வேங்கட சுப்புவின் மகன் சாமிநாதர். ஸோ இதோட ஷார்ட் ஃபார்ம் தான் என்னன்னு கொடுத்துருக்காங்க, உ.வே.சா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? உ.வே.சா. ஸோ அவர் வந்து தமிழுக்கு செய்த தொண்டினால் என்ன பண்ணுறாரு? தமிழ் தாத்தா என அழைக்கப்படுகிறார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றுள் உ.வே.சா பற்றிய சரியான தொடரை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன? உ.வே.சாவின் இயற்பெயர் வேங்கட ரத்தினம், இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உ.வே.சாவோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வேங்கட ரத்தினம். ஸோ இது கரெக்டாக தான் இருக்குது. இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. மீனாட்சி சுந்தரனார் வேற, மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வேற. ஸோ இவரோட ஆசிரியர் யார்? மீனாட்சி சுந்தரம். ஸோ இதுவும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்க, குறிஞ்சி பாட்டு என்னும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ குறிஞ்சி பாட்டு வந்து மொத்தமாக குறிஞ்சி பாட்டில் தொண்ணூற்றி ஒன்பது பூக்களோட பெயர்கள் வந்து இருந்திருக்கும். ஸோ அந்த ஓலைச்சுவடியில் தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் தொண்ணூற்றி ஆறு பூக்களோட பெயர்கள் தான் தெளிவாக இருந்திருக்கும். மீதி மூன்று பூக்களோட நேம் வந்து கரெக்டாக இருந்திருக்காது. ஸோ மூன்று பூக்கள் தானே அப்படின்ற மாதிரி அவர் வந்து அலட்சியப்படுத்தாமல் நிறைய காலம் எடுத்துக்கிட்டு அந்த மூன்று பூக்களோட நே பெயரையும் கண்டுபிடிச்சு என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கப்புறமா அச்சில் வந்து பதிப்பிச்சிருப்பார். ஸோ குறிஞ்சி பாட்டு அப்படின்றது பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. ஸோ இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா கபிலர். ஸோ இதுவும் கரெக்டு தான். உ.வே.சா மூன்றாம் தமிழ் சங்கத்தின் தலைவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மூன்றாம் தமிழ் சங்கம் அப்படின்றது யாருடைய காலத்தில் தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது அரசர்கள் வந்து ஆட்சி செஞ்சுருப்பாங்க. ஸோ யார்லேருந்து யார் வரைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா முடத்திருமாறன். ஸோ முடத்திருமாறன் வந்து முதலாக, ஸோ இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருந்திருப்பார். ஸோ முடத்திருமாறன் முதலாக, உக்கிரபெருவழுதி இது இவர் லாஸ்ட். உக்கிரபெருவழுதி வந்து ஈராக, ஈராகனா இது கடைசியா, உக்கிரபெருது வழுதி வந்து கடைசியா, முடத்திருமாறன் வந்து ஃபஸ்ட்டு. ஸோ இதுலேருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது அரசர்களால் நடத்தப்பெற்றது தான் என்னது அப்படின்னு பார்த்தோன்னா மூன்றாம் தமிழ் சங்கம். ஸோ மூன்றாம் தமிழ் சங்கம் அமைந்துள்ள இடம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இன்றைய மதுரை. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? உ.வே.சா மூன்றாம் தமிழ் சங்கத்தின் தலைவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பாக இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் இரண்டு சரி. பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நிறைய நூல்கள், அதாவது தமிழில் வந்து அழிந்து போகக்கூடிய நிலையிலிருந்து அந்த நூல்கள் எல்லாத்தையுமே என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தோம்னா ஊர் ஊராக சென்று தேடி அந்த ஓலைச்சுவடி எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி அதில் உள்ளது எல்லாத்தையுமே எழுதி என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தோம்னா அச்சில் பதிப்பிக்க கொடுத்த ஒரு நபர் தான் உ.வே. சாமிநாதர் அவர்கள். ஸோ பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் யாரு? உ.வே. சாமிநாதர். நெக்ஸ்ட் கொஸ்டின், முதன் முதலில் ஐந்தாம் பிராயத்தில் வித்யாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து கொடுத்து வந்தனர் இப்படின்னு யார் சொல்கிறா அப்படின்னு பார்த்தோன்னா உ.வே.சா வந்து சொல்கிறாரு. ஸோ வித்யாபியாசம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வித்யாபியாசம் அப்படின்றது கல்வி பயிற்சி. ஸோ கல்வி பயிற்சி அளிக்கணும் அப்படின்றதுக்காக தாய் தந்தையர் என்ன பண்ணுவாங்க, பிள்ளைகளை வந்து ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்துட்டு வந்துடுவாங்க. ஸோ அதை தான் என்னன்னு சொல்கிறாங்க, வித்யாபியாசம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த வயதில் அப்படின்னு பார்த்தோன்னா ஐந்தாம் வயதில். ஸோ வித்யாபியாசம் என்பது கல்வி பயிற்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நடுவண் அரசு உ.வே.சா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அஞ்சல் தலை எப்போ வெளியிட்டிருக்காங்க? இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ நடுவண் அரசு வந்து உ.வே.சாவை பாராட்டும் விதத்தில் இரண்டாயிரத்தி ஆறில் அஞ்சல் தலை வெளியிடப்பட்டுள்ளது. அப்புறம் இவருடைய பெயரில் நூல் நிலையம் வந்து இருக்குது. ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா சென்னையில். ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய பெசன்ட் நகர், ஸோ வசந்த நகர் அப்படின்னு கொடுத்தாலும் கரெக்டு தான். ஸோ எங்கே? சென்னையில் பெசன்ட் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் உவேசாக்கான அந்த நூல் நிலையம் வந்து உ.வே.சா பெயரில் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, ஸோ இங்கே வந்து சென்னை பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா? ஸோ சென்னை பல்கலைக்கழகம்ல வந்து முனைவர் பட்டம் வழங்கியிருப்பாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் சென்னை பல்கலைக்கழகம் முனைவர் பட்டம் வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரா நாற்பத்தி இரண்டில் உ.வே.சா நூல் நிலையம் சென்னை பிரச பெசன்ட் நகரில் தொடங்கப்பட்டுள்ளது. நடுவண் அரசு உ.வே.சா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் விடு தூது எனும் சிற்றிலக்கிய நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதன் முதலில் பதிப்பித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ் விடு தூது ஆசிரியர் பெயர் வந்து நம்மளுக்கு தெரியாது. ஸோ தமிழை வந்து தூது விடுவதாக, அதாவது மீனாட்சி அந்த சொக்கநாதர்கிட்ட காதல் கொண்டு தமிழை வந்து தூது அனுப்புவதாக ஒரு பெண் வந்து பாடியிருப்பாங்க. ஸோ தமிழ் விடு தூது. ஸோ அதோடைய ஆசிரியர் பெயர் வந்து நம்மளுக்கு தெரியாது. ஸோ இந்த நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதன் முதலில் பதிப்பித்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா உ.வே.சா. ஸோ இவர் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா அச்சில் பதிப்பிச்சிருக்காரு. ஸோ அது அது மட்டும் இல்லாமல் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏட்டுச்சுவடிகள் இருக்கும் இல்லையா, ஸோ அது எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா சேகரித்து வச்சிருந்திருக்காரு. ஸோ அத்தகைய தமிழுக்கு தொண்டாற்றிய ஒரு நபர் தான் யார்? உ.வே.சா, தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஸோ தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதன் முதலில் பதிப்பித்தவர் உ.வே.சா. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? ஸோ யார் அப்படின்னு பார்த்தோன்னா உ.வே. சாமிநாதர். ஸோ இவர் வந்து ஊர் ஊராக சென்று என்ன பண்ணியிருப்பார், நிறைய ஓலைச்சுவடிகளை வந்து கலெக்ட் பண்ணியிருப்பார். ஸோ அப்படி ஒரு ப ஈரோடுக்கு வந்து போயிருப்பார். ஸோ ஈரோடில் கொடுமுடி அப்படின்ற பிளேஸில் போயிட்டு அவர் வந்து ஒருத்தர்கிட்ட வந்து கேட்டிருப்பார், இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஓலைச்சுவடி இருந்தால் கொடுங்க, நான் வந்து அதை எழுதிட்டு உங்கள்கிட்ட திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்றிருப்பார். ஸோ அப்போ அவர் வந்து ரொம்ப கோவப்பட்டு இந்த மாதிரி தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அந்த அது வந்து ஏன் அவர் அந்த ரீசன் சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா ஆடிப்பெருக்கு. ஸோ ஆடிப்பெருக்கு நாளில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஓலைச்சுவடி எல்லாத்தையுமே ஆற்றில் விடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து தெரிஞ்சுக்கோங்க, எந்த தினம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆடிப்பெருக்கு தினத்தில் ஆற்றில் ஓலை ஓலைச்சுவடிகளை விட்டால் புண்ணியம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த நிகழ்வு நடந்த இடம் எது அப்படின்னு பார்த்தோன்னா ஈரோடு, கொடுமுடியில் ஈரோடு மாவட்டம். ஸோ அவர் என்ன பண்ணியிருப்பார், காத்திருந்து அவர் தண்ணியில் விட்டதுக்கு அப்புறமா அதை எடுத்து அதில் உள்ளதை வந்து ரீட் பண்ணி அச்சில் வந்து பதிப்பிச்சிருப்பார். ஸோ அத்தகைய தமிழுக்கு தொண்டாற்றிய ஒரு நபர் தான் யார்? உ.வே. சாமிநாதர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. புலவர் நூற்பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திருவிக்க, திருவிக்க உடையது உரிமை வேட்டல், உ.வே.சா என் சரித்திரம், பரிதிமாற் கலைஞர் ரூபாவதி, தேவநேய பாவாணர் மண்ணிலே விண். ஸோ உ.வே.சாவுடைய வாழ்க்கை வரலாறு நூல் தான் எது அப்படின்னு பார்த்தோன்னா என் சரித்திரம். ஸோ இதை என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோன்னா வார இதழான ஆனந்த விகடன் இருக்கு இல்லையா, ஸோ ஆனந்த விகடனில் அவர் வந்து எழுதி வெளியிட்டிருப்பார். ஸோ அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு தொடராக வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அதை வந்து புக்காக வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ உ.வே.சாவுடைய வாழ்க்கை வரலாறு குறித்த நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா என் சரித்திரம்.
Next question, Tamil அறிஞர் டாக்டர் உ.வே.சா அவர்களின் பெயரின் விரிவாக்கம். ஸோ இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ உவேசாவோட ஃபுல் ஃபார்ம் என்ன? உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். ஸோ இவர் எப்போ பிறந்தார் அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதி பிறந்தார். இறந்த தினம் எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ஸோ எந்த பிளேஸில் வந்து பிறந்திருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா சூரியமூலை அப்படின்ற இடத்துல வந்து பிறந்திருப்பார். ஸோ உத்தமதானபுரம் அப்படின்றது அவருடைய அப்பாவோட ஊர், சூரியமூலை அப்படின்றது அவங்களோட தாயாருடையது. ஸோ அந்த பிளேஸில் தான் பிறந்திருப்பார். ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும். ஸோ உவேசாவோட ஃபுல் ஃபார்ம் என்ன? உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். நெக்ஸ்ட் கொஸ்டின், உ.வே.சா தன் சரிதம். ஸோ தன் சரிதம் கிடையாது, என் சரிதம். ஸோ என் சரிதம் எனும் வரலா என் சரித்திரம் அப்படின்னு வரும். ஸோ எனும் வரலாற்று நூலை இதழ் எந்த இதழில் தொடராக எழுதினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம பார்த்தோம் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் ஆனந்த விகடன் வார இதழில் தான் அவருடைய வரலாற்றை வந்து தொடராக வெளியிட்டிருந்திருப்பார். ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option B Ananda Vikatan. Next question, சூழியல் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ உ.வே.சா, சூழியல் வின்சோனும் ஜியு போப் இருக்கார் இல்லையா, ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா உவேசாவுடைய அந்த தமிழ் பணிகளை பாராட்டி பாராட்டியிருப்பாங்க. ஸோ உவேசாவின் தமிழ் பணிகளை பாராட்டிய இருவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. சூழியல் வின்சோன் மற்றும் G U Pope. Next question, U Ve Saminatha ஐயரின் ஆசிரியர் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆசிரியர் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் தான் உ.வே. சாமிநாத ஐயரோட ஆசிரியர் பெயர். ஸோ அவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தோம், வேங்கட ரத்னம் அப்படின்னு பார்த்துருப்போம். ஆசிரியர் இட்ட பெயர் தான் எது அப்படின்னு பார்த்தோன்னா சாமிநாதர். ஸோ சா உ.வே. சாமிநாதரின் ஆசிரியர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்துதல். பட்டியல் ஒன்று, பட்டியல் ரெண்டு. திணைமாலை நூற்றி ஐம்பது. ஸோ திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படின்றது யார் எழுதுனது? கனி மேதாவியார். திருக்கடிகம் நல்லாதனார். திணைமொழி ஐம்பது கண்ணன் சேந்தனார். புறப்பொருள் வெண்பமாலை உ.வே. சாமிநாதையர். ஸோ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இது எல்லாமே. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option C two three four one. Next question, உவேசாவின் தமிழ் பணியை பாராட்டிய மேலை நாட்டவர். ஸோ நம்ம பார்த்தோம் இல்லையா, சூழியல் வின்சோன் யாரை பாராட்டினார் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இது அப்படியே ரிவர்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option D Suzhiyal Vinson.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாததை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உ.வே.சா பதிப்பித்த நூல்கள். ஸோ உலா, கோவை, பரணி, ஸோ இதெல்லாமே அவர் வந்து பதிப்பிச்சிருப்பார். ஸோ பிள்ளை தமிழ் அப்படின்றத பதிப்பிச்சிருக்க மாட்டார். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி பிள்ளை தமிழ். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய நூல்களை வந்து பதிப்பிச்சிருக்காரு. சிலப்பதிகாரம். ஸோ நம்மளுக்கு டென்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் கூட கொடுத்துருப்பாங்க பத்தாவது லெசனில் சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஸோ அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அந்தந்த இயரோட படித்து வச்சுக்கோங்க. ஐங்குறு நூறு, புறநானூறு, புறப்பொருள் வெண்பா மாலை. ஸோ எந்தெந்த இயர் அப்படின்னு பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் சிலப்பதிகாரத்தையும், ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் மணிமேகலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் ஐங்குறு நூறு, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் புறநானூறு, புறப்பொருள் வெண்பாமாலை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தில், அப்புறம் பரிபாடலையும் அவர் வந்து பதிப்பிச்சிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வந்து பதிப்பிச்சிருப்பார். அண்ட் then Pathitrupathu. So Pathitrupathu எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் வந்து பதிப்பிச்சிருப்பார். ஸோ இதெல்லாமே அவர் பதிப்பித்த நூல்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். சாமிநாதன் என்ற ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர். ஸோ நான் இப்போ தான் சொன்னேன், உவேசாவுடைய ஆசிரியரான மீனாட்சி சுந்தரனார் தான் என்ன பண்ணியிருப்பார், சாமிநாதன் அப்படின்ற மாதிரி நேம் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option C U Ve Sa. Next question. So இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வெளிவந்த இதழ் எது? ஆனந்த விகடன். ஸோ இதுவும் ரிப்பீட்டட் தான், அதே கொஸ்டின். ஸோ எத்தனை தடவை கேட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ உ.வே. சாமிநாதன். நெக்ஸ்ட் கொஸ்டின், நான் சொல்லேன் இல்லையா, ரெண்டு பேர் வந்து வெளிநாட்டு அறிஞர்கள் உவேசா அவர்களின் தமிழ் பணியை வந்து பாராட்டியிருப்பாங்க. ஸோ யாரெல்லாம், ஒன்று சூலியல் வின்சோன், இன்னொன்று வந்து ஜியோ போப். ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option C. Next question, பொறுத்துக. ஸோ தமிழ் அறிஞர் சிறப்பு அடைமொழி. ஸோ உவேசாவோட சிறப்பு அடைமொழி என்ன? தமிழ் தாத்தா. பெருஞ்சித்திரனார் தனித்தமிழ் இயக்க மறவர், தனித்தமிழ் மறவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ராபி சேதுப்பிள்ளை சொல்லின் செல்வர். ஸோ சொல்லின் செல்வன் அப்படின்னு சொன்னா அப்படின்னா யாரை சொல்லுவாங்க? ஸோ தெரிஞ்சால் வந்து கமெண்ட் செக்ஷனில் சமன் கமெண்ட் பண்ணுங்கள். சொல்லின் செல்வன்னா யார்? சொல்லின் செல்வர் வந்து ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் வ செல்வன் அப்படின்னா யாருன்றதை சொல்லுங்கள். திருவிக்க தமிழ் தென்றல். ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option C four one two three. Next question, பொறுத்துக. முருகன் பிள்ளை தமிழ். ஸோ முருகன் பிள்ளை தமிழோட ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. பழையதும் புதியதும் உ.வே. சாமிநாதர். கண்ணகி வரலாறு நாமு வேங்கடசாமி நாட்டார். பட்டினப்பாலை ஆராய்ச்சியுரை மறைமலை அடிகள். ஸோ உ.வே. சாமிநாதருடைய பிற நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. கலைமகள் துதி. ஸோ அவர் எழுதின பிற நூல்கள் கலைமகள் துதி, ஆனந்த வள்ளியம்மை, Pancharathinam, Thirulogamalai. So இது எல்லாமே அவர் எழுதின பிற நூல்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்டறிதல். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் தமிழ் பயின்றவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ் பயின்றவர் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா உ வே சாமிநாத ஐயர் அவர்கள். ஸோ இவருடைய பட்டம் இன்னும் இரண்டு பட்டம் கூட இருக்குது. ஸோ அது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. மகா மகோபாத்தியாய, என்னது? மகா மகோபாத்தியாய மற்றும் தக்ஷண கலாநிதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தக்ஷண கலாநிதி என அழைக்கப்படுபவர் யாரு அப்படின்னு கேட்டால் உ வே சாமிநாத ஐயர். மகா மகோபாத்தியாய அப்படின்னு சொல்றவரும் யாரு? உவேசா அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேப்போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தேப்போ மீனாட்சி சுந்தரனார் ஸோ பன்மொழி புலவர் என்று அழைக்கப்பட்ட ஒரு நபர். ஸோ பன்மொழி புலவர் அப்படின்னா நம்ம யாரை படிச்சிருப்போம்? க அப்பாத்துரையாரை தான் சொல்லுவோம். ஸோ பன்மொழி புலவர் என்று அழைக்கப்பட்ட நபர் யாரு? கே அப்பாத்துரையார். ஸோ தேப்போ மீனாட்சி சுந்தரனாரையும் என்னன்னு சொல்லுவாங்க? பன்மொழி புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆப்ஷனில் ரெண்டு பேரையும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ யாருன்னு பார்த்து அப்படின்றத கரெக்டாக போட்டுக்கோங்க. ஸோ இவர் ஒரு வழக்கறிஞராக பணிபுரிந்த ஒரு நபர். ஸோ அது மட்டும் இல்லாமல் பல மொழிகளை கற்றறிந்த ஒரு நபர். ஸோ எக்ஸாம்பிளுக்கு சமஸ்கிருதம், அப்புறம் வந்து தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, பிரெஞ்சு, செர் ஜெர்மன், ஸோ இந்த மாதிரி பல மொழிகளை அறிந்த ஒரு நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தோன்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள். ஸோ இவர் வந்து பத்மபூஷன் விருது பெற்றிருக்காரு. ஸோ தமிழுக்கு மிக தொண்டாற்றிய ஒரு நபர் யார் அப்படின்னு சொல்லலாம், தேப்போ மீனாட்சி சுந்தரனாரை வந்து சொல்லலாம். ஸோ அவர் எழுதின, அதாவது சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை எது அப்படின்னு பார்த்தோன்னா குடிமக்கள் காப்பியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று காரணம். தேப்போ மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புது வகையான ஆராய்ச்சி நூல். ஸோ தேப்போ மீனாட்சி சுந்தரனாரின் ஆராய்ச்சி நூல் எது அப்படின்னு பார்த்தோன்னா கானல் வரி. ஸோ அது எதை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி எனும் பகுதியை மையமாக இயக்கி செல்வது எனும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார். ஸோ கரெக்டு தான், இரண்டுமே சரி. ஸோ கூற்று மற்றும் காரணமானது இரண்டும் சரியாக உள்ளது. ஸோ இவருடைய பிற நூல்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. கானல் வரி, குடிமக்கள் காப்பியம், அதை வந்து நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறமா பிறந்தது எப்படியோ, தமிழா நினைத்துப்பார். ஸோ இது எல்லாமே இவர் எழுதின பிற நூல்கள். அண்ட் then Kuselar, சமண தமிழ் இலக்கியம்.
ஸோ இது எல்லாமே தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் அவர்கள் எழுதிய பிற நூல்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். ஸோ இவருக்கு வந்து பன்மொழி புலவர் அப்படின்னு ஒரு பேர் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இதை வந்து யார் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா குன்றக்குடி ஆதீனம். ஸோ அவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்க, பன்மொழி புலவர் அப்படின்ற பெயரை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பல்கலை செல்வர் அப்படின்ற ஒரு பட்டமும் கொடுத்துருப்பாங்க. ஸோ பன்மொழி புலவர் அப்படின்றது குன்றக்குடி ஆதீனம் வழங்கியது, பல்கலை செல்வர் அப்படின்றது தர்மபுர ஆதீனம். ஸோ தர்மபுரம் ஆதீனம் வழங்கியது பல்கலை செல்வர், குன்றக்குடி ஆதீனம் வழங்கியது பன்மொழி புலவர். ஸோ இந்த ரெண்டுமே யாரு? தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், நோய்க்கு மருந்து டேஸ் என்பார் மீனாட்சி சுந்தரனார். ஸோ நோய்க்கு மருந்து இலக்கியம் என்பார் மீனாட்சி சுந்தரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான ஆன்சர் என்ன? C Lakkuvanar. Option B C Lakkuvanar. So C Lakkuvanar பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா இவர் வந்து நிறைய ஆராய்ச்சி சம்மந்தமான நூல்கள் எழுதின ஒரு நபர். அதாவது மொழியியல், இலக்கணம், தொல்காப்பிய ஆராய்ச்சி, திருக்குறள் ஆராய்ச்சி, ஸோ இதெல்லாம் எழுதின ஒரு நபர் தான் யார்? சி லக்குவனார் அவர்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தொல்காப்பியத்தை என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா அவர் காலேஜ் படிக்கும்போதே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஒரு நபர் தொல்காப்பியத்தை சி லக்குவனார் அவர்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு வார இதழ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஸோ அதோட நேம் தெரிஞ்சுக்கோங்க, சங்க இலக்கியம். ஸோ அதாவது புலவர்களுக்காக மட்டுமே தொடங்கப்பட்ட ஒரு வார இதழ். அதாவது சங்க இலக்கியங்களை மக்களிடையே பரப்பணும் அப்படின்றதற்காக இந்த இதழ் வந்து தொடங்கப்பட்டது. ஸோ இது வந்து எப்போ வரைக்கும் ந நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் நடைபெற்ற ஒரு இதழ், வா வார இதழ் தான் இது, சங்க இலக்கியம். ஸோ இதை தொடங்கி வைத்தவர் யார்? சி லக்குவனார் அவர்கள். ஸோ தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரையை எழுதியவர் சி லக்குவனார். ஸோ இந்த வீடியோவில் இதுவரைக்கும் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அதாவது உ வே சாமிநாத ஐயர், அப்புறம் வந்து சி லக்குவனார், தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார், ஸோ இவங்களை பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.